வணக்கம், நான் ஷாருக்கான், தேர்ட் பிகாம் என்எஃப். பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்தம். சார் என்பது ஒரு மனிதத்தை, அது நமது அதிகாரங்களையும் திறத்தையும் பிரபலமாகியும் பின்னோட்டதாக நின்று தங்கள் பிடிப்புக்கு வல்லது. இது பலருக்கும் விருப்பமானது அல்ல. ஆனால் இப்போது பீகாரை மையம் கொண்டிருக்கும் சார் ஒரு புயலுக்கு கிளப்புவதற்கான நவம்பரில் அங்கே சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. அதற்கு முன்னதாக தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை திரும்ப பெறுகின்றன. இதற்கு தவிர சிறப்பு திருத்தம் ஸ்பெஷல் இன்சென்டிவ் ரிவிஷன் SIR என்ற பெயர் இதற்கு சுருக்கப்பட்ட வடிவத்தான் சார். யார் இந்த சார்? ஜூன் 24ஆம் நாள் தேர்தல் ஆணையம் சார் குறைத்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த திருத்தத்தின் நோக்கம் என்ன? ஆணையத்தின் வார்த்தைகளை சொன்னால் தகுதி வாய்ந்த எந்த வாக்காளர் பெயரையும் விடுவிக்க கூடாது. தகுதியற்ற எந்த வாக்காளர் பெயர் இடம்பெற்றும் கூடாது. இந்த திருத்த பணியாளர்கள் தொடர்ந்து புள்ளியாக 2003ஆம் ஆண்டின் வாக்காளர் பட்டியல் அமைப்பு. இந்த பட்டியலில் இடம்பெற்றவர்கள் ஏறக்குறைய 5 கோடி வாக்காளர்கள். இதற்கு பின்பு 2025 வரையிலான வாக்காளர் பட்டியல்களில் இணைத்து கொண்டவர்கள் ஏறக்குறைய 3 கோடி பேர். இருசாருக்கும் ஆணையம் இப்போது உருவாகியிருக்கும் புதிய கல்கோடு படிவத்தை நிரப்பி தற்கொலை படமும் ஒட்டி ஒப்பிடமிட்டு ஆணையத்தின் தளத்தில் பதிவேற்ற வேண்டும். இரண்டாம் பிரிவுகள் 3 கோடி மெலிதாகவும் தாங்கள் இந்திய குடிமக்கள் என்று நிரூபிக்க வேண்டும். அவர்கள் 1/7/1980க்கு முன்பு பிறந்தவர்கள் தங்களது பிறப்புச் சான்றிதழையும் அதற்கு பின்பு பிறந்தவர் கூடுதலாக அவர்களது பெற்றோர் பிறப்புச் சான்றிதழையும் இணைக்க வேண்டும். இந்த சான்றிதழின் மூலம் தமது பிறந்த நாளையும் பிறந்த ஊரையும் அவர்கள் நிறுவ வேண்டும். இந்த பணியை தேர்தல் ஆணையம் ஜூலை 1இல் தொடங்கியுள்ளது. இதற்காக முன்னதாக நிரப்பட்ட படிவங்களுடன் அலுவலர்கள் இல்லா நேரத்தோறும் ஏறி இறங்கி வாக்காளர் சந்தி படிவங்களை பதிவேற்றுங்கள் என்றும் இந்த பணி ஜூலை 25இல் முடியும் என்றும் அறிவித்தது ஆணையம். ஆகஸ்ட் முதல் நாள் வரையும் பட்டியல் வெளியாகும். அதில் விடப்பட்டவர்கள் கோரிக்கை மனு ஆகஸ்ட் கடைசி வரை ஏற்கப்படும். இறுதிப் பட்டியலில் செப்டம்பர் 30 அன்று வெளியாகும். இந்த இறுதிப் பட்டியலில் இடம்பெற்றவர்கள் மட்டுமே நவம்பரில் நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் முடியும். இந்த திருத்த நடவடிக்கையின் மூலம் உயிரிழந்தோர், நிரந்தரமாக புலம்பெயர்ந்தோர், ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்தோர் ஆகியோரின் கண்டறிந்து பட்டியலில் நீக்குவதாக தமது நோக்கம் என்கிறது ஆணையம். இந்த நடவடிக்கையை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றன. விமர்சனங்களுக்கு நான்கு. முதலாவது, இந்த திருத்த நடவடிக்கையை ஆணையம் விதிக்கின்ற காலக்கெடு ஜூலை 1 முதல் ஜூலை 1 25க்குள், அதாவது 25 நாட்களுக்குள் 8 கோடி வாக்காளரின் படிவங்களை நிரப்பப்படும் 3 கோடிகளின் வாக்காளரின் ஆணையங்களை இணைக்கப்பட்டு அவை பதிவேற்க வேண்டும். இதற்கு முன்பும் ஆணையம் இப்படிதான் திருத்தம் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. ஆனால் அதற்கு மாதக்கணக்கில் ஆண்டுகணக்கில் அவகாசம் தேவைப்பட்டிருந்தது. அவை தேர்தல் காலத்தில் நடந்ததில்லை. மேலும் இரண்டாவதாக, இப்போது நடவடிக்கை வாக்காளர் ஆணையம் தமது படிவத்தை பதிவிறக்கம்தான் மூலம் தங்கள் வாக்காளர்களையும் தங்க கொள்ள வேண்டும். இந்திய வரலாற்றில் இப்படி நடப்பது இதுதான் முதல் முறை. இதற்கு முன்பு வாக்காளர் பட்டியல் சேர்க்கும் பொறுப்பை ஆணையத்திடம் இருந்து இப்போது அந்த பொறுப்பை வாக்காளர் தனியிலேயே ஏற்படுத்தப்பட்டுவிட்டது. முன் நிரப்பப்பட்ட படிவங்களுடன் ஆணையத்தின் அலுவலர்கள் ஒவ்வொரு வாக்காளரையும் அவர் அவர் வீட்டில் சந்திப்பவர்கள் என்றவை ஆணையம். ஆனால் அது அவ்விதம் நடக்கவில்லை என்று நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. மூன்றாவதாக, பீகார் நிரந்தர தாக்கம் இடமாக கொண்டு புலம்பெயர்ந்து வாழும் லட்சக்கணக்கான தொழிலாளர்களின் வாக்குரிமை பற்றிய இவர்களின் தென் மாநிலங்களும் பஞ்சாப், ஹரியானா, டெல்லி முதலான வட மாநிலங்களுக்கு வேலை பார்த்து வருகின்றார்கள். இவர்களுக்காக ஆணையம் ஒரு முழுமைப்பாக விளம்பரப்படுத்த கடந்த வாரம் வெளியிட்டது. அது இந்தியாவில் இருப்பது தமிழ், ஆங்கில நாளிதழ்களிலும் வெளியானது. பீகார் வெளி தொழிலாளர்கள் தமிழ், ஆங்கில நாளிதழ்களை வாசிப்பவர்கள் என்றும் அவர்கள் படிவத்தை அவங்களையும் பதிவிறக்கம் கணித்திருக்கும் உள்ளவர்கள் என்றும் ஆணையம் நம்புவதாக தெரிய வருகிறது. கடைசியாக பிறந்த நாள், பிறந்த ஊர் ஆகியவற்றை நிறுவ ஆணையம் 11 ஆவணங்களை பட்டியலிட்டுள்ளது. வறுமை காலமை பிடித்திருக்கும் மாநிலங்களில் முதன்மையாக பீகார். இங்கு ஆணையம் கோரிக்கையிருக்கும் ஆவணங்களில் சில பள்ளிச் சான்றிதழ், பீகார் பள்ளி படிப்பை முடித்த நபர்கள் 15, சாதிச் சான்றிதழ் இதை வைத்திருக்கும் பவர்கள் 14 முதல் 25% இருக்கலாம். அரசு பள்ளிகளில் அடையாளச் சீட்டு 21, கடவுச்சீட்டு 10%, பிறப்புச் சான்றிதழ் 3 பெருக்கலாக இந்த ஆவணங்கள் பலரிடத்திலும் இருக்க வாய்ப்பே இல்லை. அதே வேளையில் பலரிடமும் இருக்கக்கூடிய ஆதார் 95% குடும்ப அட்டை 843, 100 நாள் வேலை திட்ட அடையாள அட்டை போன்றவற்றை பட்டியலில் இல்லை. முக்கியமாக ஆணையமே வழங்கிய வாக்காளர் அடையாள அட்டை EPIC ஓர் ஆவணமாக ஏற்கப்படவில்லை. இந்த திருத்தத்தின் நடவடிக்கை மூலம் சிறுபான்மையினரின் பழங்குடியினர்கள், தலித் மிகவும் பிற்போட்டோர் முதலான சமூகங்களின் வாக்குரிமை பறிப்பதே ஆளுங்கட்சியின் நோக்கம் என்றும் அதற்கு தேர்தல் சம்மதிக்கின்றன எதிர்க்கட்சிகள். அவை உச்ச நீதிமன்றத்துக்கு நாடான வழக்கு ஜூலை 10ஆம் நாள் விசாரணைக்கு வந்துள்ளது. ஆணையம் துணை போகிறது என்றும் குற்றம். நமது சகல அடையாளங்களையும் ஆதாருடன் இணைக்க சொல்கிறது அரசு. ஆணையத்தின் நம்பிக்கைத்தனம். இப்படி ஒரு பெரும் திருத்த நடவடிக்கை குறித்து எதிர்க்கட்சிகளுடன் சமூக ஆர்வலர்களுடன் ஆணையம் ஆலோசிக்கவில்லை. இவ்வளவு விமர்சனங்களுக்கு இடையிலும் அது செய்திகளை சந்திக்கவோ விளக்கமோ அளிக்கவோ முயலவில்லை. இந்த பிரச்னைகளை தேர்தல் ஆணையம் ஒரு தலைப்பாக செயல்படுகின்றன என்பதுதான் தலையாய குற்றச்சாட்டு. ஆணையம் ஐயங்களுக்கு அப்புறப்பட்டதாக இயங்க வேண்டும். இது அப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. 1977இல் நெருக்கடி நிலையில் காலத்தில் தேர்தலை அறிவித்தார் இந்திரா காந்தி. அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து ஆட்சியை கைப்பற்றி ஜனநாயக கட்சி 2 ஆண்டுகளாக பிளவுபட்டது. மீண்டும் தேர்தல் வந்தால் அந்த தேர்தலில் ஜனநாயகம் தொடர்ந்து. அப்போதெல்லாம் ஆணையம் குறித்து யாருக்கும் எந்த ஐயப்பாடும் இல்லை. இப்போதுதான் ஆணையம் மீண்டும் அடிப்படையான நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும். நன்றி.